வணக்கம் மகளே. நேற்று நீதிமன்றத்தில் பள்ளி மாணவியான ஸ்ரீமதியுடைய தாயார் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு கதறி அழக்கூடிய வீடியோ காட்சிகள் தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. நேற்று அப்படி நீதிமன்றத்தில் என்னதான் நடந்துச்சு, எதுக்காக பள்ளி நிர்வாகி எல்லாமே சிரிச்சபடியே நிற்கிறாங்க, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இறந்து போன பள்ளி மாணவியான ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கணும், அவருடைய மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமுத்தூர் சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த பள்ளி மாணவியான ஸ்ரீமதி ஜூலை பதிமூணாம் தேதி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜூலை பதினேழாம் தேதி அன்று நடைபெற்ற போராட்டம் கலவரமாக மாறியது. இந்த க கலவரத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் நியமித்து அப்போதைய தமிழக டிஜிபியான சைலேந்திரபாபு உத்தரவிட்டார். தொடர்ந்து சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் வீடியோ ஆதாரங்களை கொண்டும் சிசிடிவி காட்சிகளை கொண்டும் ஏராளமானவர்களை கைது செய்தனர். இந்த கலவரத்தை தொடர்ந்து பள்ளி மாணவி மரணம் குறித்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு விதமான சமூக வலைத்தளங்களில் பல்வேறு விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் கலவரத்தை தூண்டும் வகையில் வாட்ஸ்அப் குழுக்களை அமைத்து அதில் உறுப்பினர்களை சேர்த்து கலவரத்தை தூண்டும் வகையில் தகவல் மற்றும் கருத்துக்களை பதிவிட்ட நபர்கள், யூடியூபர்கள், யூடியூப் சேனல்கள் ஆகியவை மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த வழக்கானது சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கனியாமூர் சக்தி பள்ளி தாளாளரான ரவிக்குமார், செயலாளரான சாந்தி, பள்ளி முதல்வரான சிவசங்கரன், வேதியியல் ஆசிரியரான ஹரிப்பிரியா, கணித ஆசிரியரான கீர்த்திகா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் மீது தற்கொலைக்கு தூண்டுதல், பாதுகாப்பில் உள்ளவருக்கு தொல்லை கொடுத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் மனு செய்து ஜாமீன் பெற்று வெளியேயும் வந்தனர். இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்ட முதன்மை தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கை விசாரித்து வந்த சிபிசிஐடி போலீசார் இது தொடர்பாக அறிக்கையை தாக்கலும் செய்தனர். இதையடுத்து விசாரணை முடிவடைந்து தொடர்ந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகையானது நீதிபதியான புஷ்பராணி முன்னிலையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மாணவியான ஸ்ரீமதியின் தற்கொலைக்கான காரணம் எதுவுமே இல்லை எனவும் தற்கொலைக்கான முகாந்திரம் மட்டுமே உள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும், மேலும் பள்ளியின் தாளாளரான ரவிக்குமார், செயலாளரான சாந்தி மற்றும் ஆசிரியர்களின் தலையீடு இல்லை எனவும் சாட்சிகள் தெரிவித்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ஐந்து பேருமே மாணவியின் இறப்புக்கு காரணம் கிடையாது என சிபிசிஐடி தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளதாக தகவல்களும் வெளியானது.
இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவியான ஸ்ரீமதியின் மரண வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் பள்ளி ஆசிரியர்களான கீர்த்திகா, ஹரிப்பிரியா ஆகியோரை வழக்கிலிருந்து நீக்கம் செய்ததற்கு மாணவியின் பெற்றோர் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் வழக்கிலிருந்து நீக்கப்பட்ட ஆசிரியர்களான கீர்த்திகா, ஹரிப்பிரியா ஆகியோரை மீண்டும் இணைக்க வேண்டும் எனவும், வழக்கிற்கு தேவையான ஆவணங்களை வழங்க வேண்டும் எனவும், சில முக்கிய சிசிடிவி காட்சி ஆதாரங்களை வழங்க வேண்டும் எனவும் மாணவியான ஸ்ரீமதியின் தாயாரான செல்வி மனு தாக்கல் அளித்திருந்தார். மனுவின் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவரா நடுவர் நீதிமன்றத்தில் மூன்றாவது முறையாக நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்த விசாரணைக்காக பள்ளி தாளாளரான ரவிக்குமார், செயலாளரான சாந்தி, முதல்வரான சிவசங்கரன் ஆகிய மூவருமே நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். அதேபோல மாணவியான ஸ்ரீமதியின் தாயார் செல்வியும் விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். அப்போது பள்ளி நிர்வாகிகளை பார்த்த செல்வி மார்பில் அடித்துக்கொண்டு பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது, நீங்கெல்லாம் மண்ணா போயிடுவீங்கன்னு சொல்லி கதறி அழுதது கதறி அழுதது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து விசாரணையும் நடைபெற்றது. வழக்கை விசாரித்த நீதிபதியான ஸ்ரீராம் வழக்கு விசாரணையை வரும் இருபத்தெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். பின்னர் நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து பேட்டியளித்த செல்வி தரப்பு வழக்கறிஞரான பாப்பா மோகன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கனியாமூர் பள்ளி மாணவியான ஸ்ரீமதியின் வழக்கில் சம்பவத்தன்று காலை முதல் பள்ளி நிர்வாகத்தினர், காவல்துறையினர், மாணவியின் தாய் ஆகியோரது தொலைபேசி உரையாடல்கள் மற்றும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் நகல், வழக்கின் சொத்து ஆவணங்கள் ஆகியவற்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நீதிபதியிடம் கோரிக்கை வைத்தோம் என கூறினார். நாங்கள் கேட்ட இந்த ஆவணங்களை நீதிமன்றம் எங்களுக்கு வழங்கினால் வழக்கை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.